எல்லாருக்கும் தெரியும், ஒரு தமிழன் ஜனாதிபதியாக இலங்கையில் வருவதென்றால் அது செவ்வாய் கிரகத்துக்கு நாங்கள் போய் வருவதற்கு சமன்.
இப்பொழுது நீங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் மக்களுடைய பலத்தை, ஒற்றுமையை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பது. ஒருவேளை நீங்கள் நினைப்பது நடக்காமல் விட்டால் அதற்கான மாற்று தீர்வு ஏதாவது உங்களிடம் இருக்கிறதா?
தலைவர் தெரிவிக்கு பின்பு சில முரண்பாடுகள் எங்கள் கட்சிக்குள் இருக்கின்றது என்பது உண்மை. அதில் நாங்கள் வெளிப்படையாக எல்லோருக்கும் தெரியும். இப்போது நீதிமன்றம் வரையும் எங்கள் கட்சி சென்றிருக்கின்றது. சிவாஜிலிங்கம் ஐயா தானாக நான் போட்டியிட போறோம் என்று வந்து போட்டியிட்டார். குமார் பொன்னம்பலம் ஐயா நான் போட்டியிட போறேன் என்று சொன்னார். நான் போட்டியிட போறோம் என்று வரவில்லை. நீங்கள் வர வேண்டும் என்று என்னை வலிந்தெழுத்திருக்கின்றார்கள். என்ன காரணம் என்றால்,
நீங்கள் இனப்பிரச்சனை என்று சொல்கிறீர்கள். இப்பொழுது பொருளாதாரம் பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இனப்பிரச்சனை என்று சொல்லி தமிழ் மக்களுக்கு என்ன தீர்வு வேண்டும் என்ற உறுதிப்பாடு இப்பொழுதும் உங்களுக்கு இருக்கிறது.
இல்லை.
உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜனாதிபதி தேர்தல் 2024ஆம் ஆண்டு களம் சூடுபிடித்திருக்கின்றது. தமிழ் மக்களின் வாக்குகளை ஒருமித்து தமிழ் மக்களின் பலத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக 7 சமூக அமைப்புகள், 7 கட்சிகள் இணைந்து ஒருவரை தெரிவு செய்தார்கள் தமிழ் பொது வேட்பாளராக. பாவண்ணா அரியநேந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அவரோடு நாங்கள் இணைந்திருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
கூறுங்கள், தமிழ் பொது வேட்பாளராக நீங்கள் நிற்பது என்பது தமிழ் மக்களுடைய வாக்கு அத்தனையும் உங்களுக்கான ஒரு ஒற்றுமையை வெளிப்படுத்துவதற்காக உங்களுக்கே ஒருமித்து கிடைக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
கிடைக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். கிடைக்கும் என்பது நீ மக்கள் தீர்மானிக்க வேண்டியது. உண்மையிலே இந்த பொது கட்டமைப்பு என்பது ஏறக்குறைய 83 சிவில் அமைப்புகளும் 7 தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்துதான் அவர்கள் 6 மாதங்களாக அந்த முயற்சியை மேற்கொண்டிருந்தனர். அதற்கு பிற்பாடுதான் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் யாரை நிறுத்துவது என்கின்ற அதில் பல்வேறுபட்ட வேட்பாளர்களை அதில் இனங்கண்டிருந்தார்கள். அதில் இறுதியாக என்னை தெரிவு செய்திருந்தார்கள். உண்மையில் நான் இதில் இணைந்ததற்கான காரணம் என்னவென்றால், கடந்த 8 ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம், வாக்களிக்காமலும் விட்டிருக்கின்றோம், சிலரை ஆதரித்திருக்கின்றோம், சிலரை ஆதரிக்காமலும் விட்டிருக்கின்றோம். ஆனால் இந்த தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிகள் எவருமே மாதிரி ஒரு இனப்பிரச்சனை ஒன்று இருக்கின்றது, அதற்கான ஒரு தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை உண்மையிலே அவர்கள் வெளிப்படுத்தவும் இல்லை, அதற்கான ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
நீங்கள் ஆதரிக்கும் பொழுதும் நீங்கள் நிராகரிக்கும் பொழுதும் நீங்கள் தோல்வியுற்ற குதிரையின் மேல் தான் பந்தயம் கட்டியிருக்கின்றீர்கள் கடந்த காலத்தில். அதை நீங்கள் ஏற்கிறீர்களா?
தோல்வியுற்ற குதிரை என்று சொன்னால் ஜனாதிபதிகளாக இருக்கின்ற போது ஒரு அவர்கள் தோல்வியுற்று
எப்பொழுதும் நீங்கள் ஆதரித்தவர்கள் அனைவரும் தோற்று போயிருக்கின்றார்கள்.
நாங்கள் ஆதரித்தவர்கள் தோற்றும் இருக்கின்றார்கள். ஜனாதிபதியை நீங்கள் இருக்கிறீர்கள், தோற்றும் இருக்கின்றார்கள், வெற்றியும் பெற்றிருக்கின்றார்கள். சிலரை ஆதரித்திருக்கின்றோம், தோற்றிருக்கிறார்கள், சிலர் ஆதரித்திருக்கின்றோம், வெற்றிருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஒரு இனத்தின் தலைமை என்ற ரீதியிலே இது தோத்த நாங்கள் ஆதரிக்காதவருடன் பேசியிருக்கின்றோம், ஆதரித்தவருடன் இனப்பிரச்சனையாக பேசியிருக்கிறோம். ஒரு நாட்டின் ஜனாதிபதி என்று வருகின்ற போது அது பேச வேண்டிய தேவை இருந்தது, பேசியிருக்கின்றோம். ஆனால் ஏற்றுக்கொண்டு ஏமாற்றியதுதான் வரலாறு. அதுதான் உண்மையில் இருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது.
நீங்கள் இனப்பிரச்சனை என்று சொல்கிறீர்கள். இப்பொழுது பொருளாதாரம் பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இனப்பிரச்சனை என்று சொல்லி தமிழ் மக்களுக்கு என்ன தீர்வு வேண்டும் என்ற உறுதிப்பாடு இப்பொழுதும் உங்களுக்கு இருக்கிறது?
இல்லை, முதலாவது நீங்கள் ஒன்றை அதில் நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பொருளாதார பிரச்சனை எப்படி வந்தது? பொருளாதார பிரச்சனை அடிப்படை காரணமே இனப்பிரச்சனை தான். இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை அவர்கள் வழங்கியிருந்தார்களாக இருந்தால், இனப்பிரச்சனையை தீர்த்திருப்பார்களாக இருந்தால் நாட்டில் உண்மையிலே பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டிராது. இப்போ நீங்கள் கூறியது போன்றுதான் இப்போது இருக்கின்ற பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்கள் சிங்கள மக்கள் மத்தியிலே கூறுகின்ற விடயம் என்னவென்றால், ஒன்று பொருளாதார பிரச்சனை, இரண்டாவது ஊழல் பிரச்சனை. அது இரண்டு பிரச்சனையும் தான் அவர்கள் முதன்மைப்படுத்தி பிரச்சாரம் செய்கின்றார்கள் தவிர, ஆனால் இங்கே அடிப்படை பிரச்சனையாக ஒரு இனப்பிரச்சனை இருக்கின்றது, அதுக்காக போராடி இருக்கின்றார்கள், அதற்காக இறந்திருக்கின்றார்கள், பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, அதற்கான ஒரு தீர்வை வழங்குவோம் என்ற மனோநிலை இன்று வரை இல்லை. அதுதான் உண்மையை நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது அல்லவா?
நீங்கள் முதலில் நான் கேள்வி கேட்கும் போது சொன்னீர்கள், மக்கள் அனைவரும் உங்களுக்கு ஒருமித்தபடி வாக்களிக்க வேண்டும் என்பது உங்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது என்று.
நிச்சயமா நிச்சயமாக.
ஆனால் உங்களை தெரிவு செய்தவர்கள் கூட இப்பொழுது உங்களுக்கு ஆதரவளிப்பதாக இல்லையே.
இல்லை, அப்படி என்று என்னை தெரிவு செய்தவர்கள் வந்து என்னிடம் கேட்டவர்கள் வந்து நீங்கள் கூறுகின்ற போது 83 அமைப்பிலே அந்த அவர் தெரிவு செய்யப்பட்ட குழுவிலே இந்த 14 பேரும் இருந்தார்கள். அந்த 14 பேருக்கும் ஒரு இணக்கப்பாட்டின் அடிப்படையில் தான் அவர்கள் என்னை தெரிவு செய்திருந்தார்கள். அதில் இப்போ நாங்கள் பார்க்கின்ற போது நீங்கள் கேட்கின்ற அந்த கேள்வி எல்லோரிடமும் இருக்கின்றது, என்னிடமும் இருக்கின்றது தான். ஆனால் இந்த அரசியல் கட்சிகளை பொறுத்த மட்டில் அவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற போது பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்கள் விடயங்களை பேசுவதற்காக இப்போது இருக்கின்ற ஜனாதிபதியுடன் சில சந்திப்புகளை நடத்தி கொண்டிருப்பதன் காரணமாக அதை மக்கள் அவர்கள் இதிலே வரவில்லை, அவர்கள் அப்படி செய்கின்றார்கள் என்ற ஒரு சந்தேக பார்வை பார்ப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் நாங்கள் முதலாவது கூட்டம் முல்லைத்தீவிலே இடம்பெற்ற போது எல்லா தமிழ் தேசிய கட்சிகள் எல்லோரும் அதிலே இணைந்திருந்தார்கள். அதிலே வெளிப்படையாக இப்பொழுது பிரச்சாரங்கள் ஆரம்பிக்கின்ற போதுதான் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வருகின்ற போது அவர்களின் ஆதரவும் இருக்கும் என்று நாங்கள் பூரண நம்பிக்கையாக இருக்கின்றோம். ஏனென்றால் தமிழ் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். நான் இப்பொழுது யாழ் மாவட்டத்தில் தான் அந்த பிரச்சார பணியை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். நாங்கள் பல இடங்களிலே சென்றிருக்கின்றோம். அந்த மக்களின் கருத்தை பார்க்கின்ற போது அவர்கள் மனோநிலையை, அவர்களின் உணர்வுகளை வெளிக்காட்டுகின்ற போது உண்மையில் ஒரு இந்த முறை தேர்தலிலே ஒரு தமிழ் மக்களின் ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். ஆகவே அவ்வாறு இருக்கின்ற போது வெளியிலே இருக்கின்ற கட்சிகள் அல்லது இதற்கு எதிராக இருக்கின்றவர்களும் கூட அவர்களையும் மக்கள் மூலமாக உள்வாங்கக்கூடிய ஒரு விடயம் வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
நீங்கள் கட்சிகள் சார்பாக இப்பொழுது இருக்கும் ஜனாதிபதிகளுடன் தமிழ் தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னீர்கள். அப்படி என்று சொன்னால் தமிழ் தலைவர்கள் மத்தியில் ranil wickremesinghe தான் அடுத்த ஜனாதிபதியாக வருவார் என்ற உறுதிப்பாடு இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
நான் நிச்சயமாக நினைக்கவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே அவ்வாறான ஒரு நிலைப்பாடு ஏற்கனவே இருந்ததாக அல்லது கணிப்பீடாக இருந்தது. இப்பொழுது யார் வருவார் என்ற விடயம் கூட இப்பொழுது சந்தேகமாக இருக்கின்றது. ஏனென்றால் அது பெரும்பான்மை சிங்கள மக்களின் வாக்குகள் தான் அது தங்கி இருக்கின்றது. இப்பொழுது 3 இருந்து 4 பேராக மாறிவிட்டது. அதில் இந்த முதலீடாக இருப்பது இனவாதம் இருக்கின்றது. இந்த இனவாதம் இருக்கின்ற போது இனவாதத்தை விரும்புகின்ற அரசியல்வாதிகளும் இருக்கின்றார்கள், மக்களிலும் சிலர் இருக்கின்றார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மஹிந்த ராஜபக்ச அவர்களின் புதல்வராக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ச இறுதியாக நேற்று முன்தினம் பேசிய பேச்சு என்னவென்றால், நான் வடக்கு கிழக்கை இணைக்கவும் மாட்டேன், மாகாண சபைகளுக்கு அதிகாரம் கொடுக்கவும் மாட்டேன் என்று கூறுகின்றார். ஆனால் ஏனைய அந்த 2 பேரும் பிரதான வேட்பாளராக இருக்கக்கூடிய sajith premadasa அவர்களும் ranil wickremesinghe அவர்களும் நாங்கள் மாகாண சபைகளுக்கு அதிகாரம் கொடுக்கின்றோம், ஆனால் போலீஸ் அதிகாரத்தை மீண்டும் பேசலாம் என்று ஒருவர் கூறுகின்றார். மற்றவர் கூறுகின்றார், sajith premadasa கூறுகின்றார், நாங்கள் போலீஸ் அதிகாரத்தை விட்டு ஏனைய அதிகாரம் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று கூறுகின்றார். அனுரகுமார திசாநாயக்காவின் கட்சியின் கொள்கை என்னவென்றால் மாகாண சபை முறைமை இல்லை, இருந்தாலும் கூட எங்கள் அடுத்த கட்ட அரசியல் யாப்பு திருத்தம் வரும் வரையும் நாங்கள் மாகாண சபைக்கு நாங்கள் ஏற்புடையதாக இருக்கும் என்று கூறுகின்றார்கள். ஆக இந்த இவ்வாறான கருத்துக்களை வருகின்ற போது நாமல் ராஜபக்ச அவர்களின் கருத்துக்கு இசைவாக ஒரு இனவாதத்தை அவர்தான் எங்கள் தலைவன் என்று கூறுகின்ற போது இவர்களுக்கு இருக்கின்ற வாக்குச்சரிவு, இப்ப நீங்கள் கூறுகின்ற ranil wickremesinghe அவர்களுக்கு ஆதரவு இருக்கின்ற வாக்கு அல்லது sajith பிரேமதாசாவுக்கு இருக்கின்ற வாக்குகளின் சரிவு இவர்களுக்கு போகின்ற போது ஒரு சமநிலையில் அல்லது அவர்கள் யாரை என்று தெரிவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் என்ற ஒரு அபிப்பிராயம் இப்பொழுது இருக்கிறது. ஏன்னால் ஒவ்வொரு நாளும் அந்த தேர்தலின் மாற்றங்கள், மக்களின் நிலைப்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. சில நேரம் திடீரென்று ஒருவருக்கு ஆதரவு கூடுகின்றும் குறையலாம். ஆனால் இறுதி வரையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். யார் வருவார் என்பதை இப்போ கணிப்பீடு அடிப்படையில் கூட கூற முடியாத ஒரு சூழ்நிலை இப்பொழுது இருக்கின்றது. அதுதான் உண்மை.
இப்பொழுது நீங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் மக்களுடைய பலத்தை, ஒற்றுமையை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பது. ஒருவேளை நீங்கள் நினைப்பது நடக்காமல் விட்டால் அதற்கான மாற்று தீர்வு ஏதாவது உங்களிடம் இருக்கிறதா?
நிச்சயமாக மாற்றுத் தீர்விலே வர வேண்டும் என்னவென்றால், இந்த கணிப்பீட்டின்படி இப்போ எத்தனை வீதமான மக்கள் இதில் ஆதரவு செய்திருக்கின்றார்கள், இத்தனை வீதமான மக்கள் ஏன் சென்றிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் ஒரு ஆய்வு செய்ய வேண்டியிருக்கின்றது. அந்த ஆய்வு என்பது 22ஆம் தேதிக்கு பிற்பட்ட காலத்திலே அளிக்கப்பட்ட வாக்குகள், மொத்த வடகிழக்கிலிருந்து ஒவ்வொரு கிராமம் அளிக்கப்பட்ட வாக்குகள், ஏனைய நான் இப்பொழுது வடக்கு கிழக்கில் இருக்க தமிழ் மக்களை மாத்திரம்தான் நாங்கள் கட்டாயம் போட வேண்டும் என்று நாங்கள் பிரச்சாரம் செய்கின்றோம். ஆனால் ஏனைய மலையக மக்களை பொறுத்த மட்டில் அல்லது இஸ்லாமிய எங்கள் சகோதர இனமாக இருக்கக்கூடியவர்களை மட்டில் அல்லது கொழும்பிலே வாழ்கின்ற எங்கள் தமிழ் உறவுகளை பற்றி நாங்கள் கட்டாயப்படுத்தவில்லை. விரும்பினால் நீங்கள் வாக்களியுங்கள் என்ற ஒரு பிரச்சாரத்தை அதைத்தான் நாங்கள் கூறுகின்றோம். ஏன்னால் அவர்களை நாங்கள் கட்டாயப்படுத்த முடியாது என்றால் ஒரு ஜனாதிபதி தேர்தல், அவர்களுக்கும் சில கருத்துக்கள் இருக்கும் என்ற காரணத்தினால். ஆகவே நாங்கள் இந்த வடகிழக்கில் தான் இந்த தமிழ் மக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தமிழ் தேசியம் சிதறி இருக்கின்றது, அதை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று கூறுகின்ற போது வடக்கு கிழக்கிலே இப்பொழுது இருக்கின்ற இந்த 15 வருட காலத்தில் இருக்கின்ற மக்களின் மனோநிலையை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். எத்தனை விதமானவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இதில் புரிந்து கொள்ளலாம்.
ஏன் மற்றவர்கள் வாக்களிக்கவில்லை என்பது கொண்டு அடுத்த கட்டம் இதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கான ஒரு பரீட்சார்த்தமாக கூட இருக்கலாம் அல்லவா? இருந்து அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் முன்னோக்கி செல்வதற்கு, ஏன்னா இதில் இந்த பொது கட்டமைப்பில் இருக்கின்றவர்கள் ஆய்வாளர்கள் இருக்கின்றார்கள், புத்திஜீவிகள் இருக்கின்றார்கள், கல்வியாளர்கள் இருக்கின்றார்கள், அரசியல்வாதிகளும் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் ஊடகவியலாளர்கள் இருக்கின்றார்கள், யாழ் பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒன்றிணைந்து எங்களுடைய தமிழ் தேசிய போராட்டத்தில் அல்லது தமிழ் தேசிய அரசியலில் நாங்கள் விட்ட தவறு என்ன என்பதையும் இதில் ஒரு கணிப்பீடு செய்வதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
இதை நீங்கள் அறிவதற்கு இந்த தேர்தல் களம்தான் உங்களுக்கு வேண்டுமா, அல்லது கட்சிகள் இப்பொழுதே பாருங்கள், நீங்கள் பொது வேட்பாளராக நீங்கள் நிற்கின்றீர்கள், முன்னணி தேர்தலை நிராகரிக்கின்றது, சாணக்கியன் ஒருவருக்கு ஆதரவு, சுமந்திரன் ஒருவருக்கு ஆதரவு என்று உங்களையே நிறுத்தினார்கள்.
ஆதரவு
தமிழ் பொது வேட்பாளர் தேவையற்ற வேலை. பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் உங்களுக்கு வரவேற்பை கொடுத்திருக்கின்றார். ஆனால் அது கட்சி சார்பாக இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
இல்லை, அதில்
தன்னுடைய ஒரு ஆதரவு என்று அவர் சொல்லியிருக்கின்றார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தமிழ் தலைவர்களை வைத்தே நீங்கள் நினைக்கலாம் அல்லவா, மக்கள் எப்படி இருப்பார்கள், சிதறி இருப்பார்களா இல்லையா?
இல்லை, தமிழ் தலைவரில் இருந்து மக்கள் சிறு வேற்றியை பெற்று விட்டார்கள். அது எப்போது வந்து 2000 தலைவர் என்பது ஒரு தலைவரை தான் ஏற்கனவே பார்க்கப்பட்டது. ஒரு ஒற்றை கதிரையில் ஒரு தலைவரை, இப்பொழுது 10 கதிரையில் பலர் தலைவர் என்ற கதிரையில் இருக்கின்றார்கள். ஆனால் என்னென்றால் இந்த அதான் முடிவெடுக்க முடியாமல் ஒரு திண்டாட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் தலைவர் சொல்வதற்கு பக்கமெல்லாம் மக்கள் செல்வதற்கு இப்பொழுது தயாராக இல்லை. நாங்கள் பார்த்த போது இந்த 15 வருடங்களும் ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு விடயங்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கட்சி ஒரு முடிவை எடுக்கின்ற போது அந்த முடிவை இன்னொரு கட்சி எதிர்க்கின்ற நீங்கள் கூறுகின்ற போது இப்பொழுது தமிழ் தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய 2 கட்சிகள், நீங்கள் கூறுகின்ற இலங்கை தமிழ் கட்சி, எங்கள் அடுத்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சி என்று கூறுகின்ற போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எப்பொழுதோ அவர்களின் உத்தியோகபூர்வமாக முடிவை எடுத்து விட்டார்கள். நாங்கள் சரியோ பிழை அவர்களின் முடிவை எதிர்க்கிறோம் என்ற முடிவை எடுத்து விட்டார்கள். இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்த மட்டும் நான் அதிலே மத்திய குழு உறுப்பினராக இருக்கின்ற எனது கட்சி ஏன் இன்னும் முடிவெடுக்கவில்லை என்றால், எங்கள் கட்சிக்குள் இந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி 21ஆம் தேதி இடம்பெற்ற அந்த தலைவர் தெரிவிக்கு பின்பு சில முரண்பாடுகள் எங்கள் கட்சிக்குள் இருக்கின்றது என்பது உண்மை. அதில் நாங்கள் வெளிப்படையாக எல்லோருக்கும் தெரியும். இப்போது நீதிமன்றம் வரையும் எங்கள் கட்சி சென்றிருக்கின்றது. அதன் காரணமாக இப்பொழுது 2 அணியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் மூடி மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இந்த நிலையின் காரணமாக ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு, ஒரு கொள்கை ரீதியான நிலைப்பாட்டுக்கு வர முடியாத சில தனிநபரின் விரோதங்கள், தனிநபர்கள் மனோநிலையில் மாற்றங்கள், அதே ஒரு ஒத்த கருத்துக்கு வர முடியாமல் இருக்கின்றது. நீங்கள் பார்ப்பீர்கள், நீங்கள் கூறுகின்ற பேர் குறிப்பிட்டு நீங்கள் கூறியிருந்தீர்கள் இருவரின் பேர் எங்கள் இலங்கை தமிழ் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களின் மனோநிலை என்பது இதை தோற்கடிக்க வேண்டும். நாங்கள் எதிரென்று கூறுகின்ற போது அதை ஏன் தோற்கடிக்கப்பட வேண்டும்? அப்படியாக இருந்தால் இந்த இதில் எடுக்கப்பட்ட அந்த 83 பொது அமைப்புகளும் அல்லது இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளாக இருக்கின்றவர்கள் எல்லாம் என்ன முட்டாள்களா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆகவே இந்த தமிழ் தேசிய அரசியல் என்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள், நானும் புரிந்து கொள்ள வேண்டும். அது வாழ்கின்ற நிலம், இருக்கின்ற சூழல், இருக்கின்ற மக்கள் ஒருமித்த கருத்து, அதிலே அந்த வலி வேதனைகளுடன் வாழ்கின்றவர்களுக்கு இருக்கின்ற தமிழ் தேசிய உணர்வும், அந்த அந்த மண்ணில் வாழாமல் புற மாவட்டங்களில் புற இடங்களிலிருந்து வந்து அரசியலுக்கு வருகின்ற போது அதில் சில மாற்றங்கள் வரும், மனோநிலை மாற்றங்கள். அந்த உணர்வின் வெளிப்பாடாக கூட முடிவெடுக்க முடியாத அல்லது திண்டாடுகின்ற நிலைமை இருந்து கொண்டிருக்கலாம். இதுதான் உண்மை. சிறிதரனை பொறுத்தமட்டில் அவர் அந்த கட்சி முடிவெடுக்கவில்லை, அந்த கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். ஆகவே கட்சி கூட இன்னும் நாங்கள் 3 மத்திய குழு கூட்டங்களை கூட்டியிருக்கின்றோம், இன்னும் நாங்கள் முடிவெடுக்க முடியவில்லை. அந்த நிலைத்தான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. இனி எப்போ முடிவெடுக்க போகின்றார்கள் என்று எங்களுக்கு தெரியாது.
இப்பொழுது நீங்கள் சொன்னீர்கள், வெளியிடத்தில் இருந்து வந்தவர்கள் பாராளுமன்றத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள் தமிழ் மக்களின் அடையாளமாக, அவர்களுடைய மனநிலை வித்தியாசமாக இருக்கும். மக்களிடம்தான் உங்களுடைய ஒரு தீர்வையும் விட்டு வைத்திருக்கின்றீர்கள், மக்களிடம்தான் அந்த தீர்வையும் எதிர்பார்த்திருக்கிறீர்கள். ஆனால் ஏற்கனவே மக்கள் தானே இவர்களை தெரிவு செய்தார்கள்.
இல்லை, மக்கள் தெரிவு செய்யப்பட்டது 2020ஆம் ஆண்டு. நீங்கள் இதில் ஒன்றை பார்க்க வேணும். 2015ஆம் ஆண்டும் மக்கள் தான் தெரிவு செய்யப்பட்டார்கள். அப்பொழுது 16 பாராளுமன்ற உறுப்பினர்கள். 2020ஆம் ஆண்டும் மக்கள் தான் தெரிவு செய்யப்பட்டார்கள். அப்போ 16 10ஆகிறதுக்கு என்ன காரணம்? அதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதில் மூல காரணம் என்னவென்றால், இப்போ தமிழ் தேசிய அரசியல் என்பதும் தமிழ் தேசியம் அல்லாத அபிவிருத்தி என்பதும் வித்தியாசமான அரசியல். இப்போ நாங்கள் தமிழ் தேசிய அரசியலுக்காக நாங்கள் வாக்குகளை பெற்றுவிட்டு அபிவிருத்தி அரசியலுக்கு நாங்கள் முழுமையாக செல்கின்ற போது மக்கள் எங்களை நிராகரிக்கின்றார்கள். அதுக்கு நல்ல உதாரணம், 2015 நல்லாட்சி அரசாங்கத்திலே பல கோடி ரூபாய், 200 கோடி 300 கோடி என்று எங்கள் தமிழ் தேசிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒதுக்கப்பட்டது. கம்பரடிய வீதி அபிவிருத்தி, வீட்டு திட்டம், பாடசாலைகளுக்கு நிதி. ஆனால் அந்த ஒதுக்கப்பட்டாலும் கூட மக்கள் ஏன் அவங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இந்த மக்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், நீங்கள் அபிவிருத்தி அரசியல் செய்வதாக இருந்தால் முழுமையாக தமிழ் தேசிய அரசியலிலிருந்து நீங்கள் விலகிச் செல்லுங்கள். தமிழ் தேசிய அரசியலிலும் செய்து அபிவிருத்தியும் செய்கின்ற போது முதலாவது முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டியது உரிமை சார்ந்த விடயத்துக்கு. அதை நீங்கள் கொடுக்கவில்லை என்ற விடயத்தான் 2020ஆம் ஆண்டு காட்டியிருக்கின்றார்கள். அதில் பிரித்தாளும் தந்திரத்தை இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் மிகவும் நன்றாக அதில் கையாண்டதன் காரணமாகவும் அவர் அதில் வெற்றி பெற்றிருக்கின்றார். தமிழ் தேசிய அரசியலை இருந்து விலக்கி அவர் அதை குறைத்ததுக்கான ஒரு பெருமகனாகவும் நான் அவரை பார்க்க வேண்டியிருக்கின்றது. நான் பெருமகன் என்று சொல்லவில்லை, அவர் அதை சிங்கள மக்களுக்கு பெருமகனாக காட்டியிருக்கின்றார். ஏன்னா 2004ஆம் ஆண்டும் விடுதலை புலிகளை தான் தான் பிரித்தவர் என்று பெருமை கூறியவர். ஆகவே இந்த விடயத்திலும் அவரின் தாக்கம் அதில் இருந்திருக்கின்றது. அதை நான் கூற வருகின்றேன் என்னவென்றால், உங்களது அந்த விடைக்கான அந்த கேள்விக்கான விடை என்னவென்றால், அடுத்த தேர்தல் ஒன்று வரப்போகுது. இப்போ இந்த 2024ஆம் ஆண்டு என்கிற செப்டம்பர் 22ஆம் தேதியுடன் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டுவிடும். வார ஜனாதிபதியை பொறுத்து பாராளுமன்றம் கலைக்கப்படலாம் அல்லது கலைக்கப்படாமலும் விடலாம். ஒருவேளை கலைக்கப்பட்டால் அதிலே நாங்கள் தமிழ் தேசிய அரசியலில் எந்த வகையில் நான் எத்தனை ஆசனத்தை பெற போகின்றோம் என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. அடுத்தது, இந்த கடந்த 15 வருடங்களாக மக்கள் தமிழ் தேசிய அரசியலிலிருந்து விலகி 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 சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு போதை வஸ்து பாவனைகள் கூடுதலாக புகுத்தப்பட்டிருக்கின்றது, தற்கொலைகள் இடம்பெறுகின்றது, குடும்பத்துக்குள் பிரச்சனை ஏற்படுகின்றது, மனோநிலைகளிலே மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணமாக இருக்கின்றது என்னென்றால், ஒன்றுபட்டு ஒரு உணர்வு ரீதியாக சிந்திக்கக்கூடிய, நாங்கள் ஒரு போராடிய இனம், ஒரு போராடியவருக்கான ஒரு அரசியல் தீர்வு தேவை என்கின்ற மனோநிலையிலிருந்து இளைஞர்களை படிப்படியாக விலகி செல்கின்ற ஒரு நிலையும் இருந்து கொண்டிருக்கின்றது.
இப்ப உங்களுக்கு புலம்பெயர்ந்த மக்கள் சார்பாக ஆதரவுகள் இருக்கின்றதா?
இல்லை, புலம்பெயர்ந்த மக்கள் சார்பாக என்னுடன் புலம்பெயர்ந்த மக்கள்கள் நேரடியாக கதைக்கவில்லை. சில நேரம் எங்கள் பொது கட்டமைப்பின் ஊடாக கதைத்தார்கள் என்று தெரியவில்லை. நான் பல ஊடகங்களிலே கூறுகின்ற விடயம் என்னவென்றால், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களுக்கும் இந்த அரசியலிலே ஒரு பங்கு இருக்கின்றது. ஏனென்றால் இப்பொழுது எங்கள் ஆயுத ரீதியான போராட்டம், அகிம்சை ரீதியான போராட்டம் சென்று ராஜதந்திர ரீதியான போராட்டம் என்ற வசனம் பாவிக்கவில்லை, செயல்பாடு சென்றிருக்கின்றது. அந்த செயல்பாட்டிலே 50% கூடுதலான பங்களிப்பு செய்கின்றவர்கள் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற அமைப்புகள், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற ஊடகங்கள், அதில் கூடுதலான பங்கு இருக்கின்றது. ஆகவே இப்போ அவர்களுக்கு இடம் நாங்கள் பல இடங்களில் நான் கேட்பது என்னவென்றால், நீங்கள் இந்த விடயங்களை நீங்கள் முன்னோக்கி செல்கின்றீர்கள், ஒரு தமிழ் தேசிய அரசியலே ஒரு சுயநிர்ணய உரிமையிலே அடிப்படையிலே ஒரு தீர்வு வர வேண்டும் என்று நீங்கள் பல்வேறுபட்ட பெயர்களிலே, பல்வேறுபட்ட சின்னங்களிலே, பல்வேறுபட்ட நடவடிக்கையை மேற்கொள்கின்றீர்கள். அதை அங்கே மேற்கொள்வதாக இருந்தால் ஈழத்திலே இருக்கின்ற மக்களும் ஒரு உறுதியாக இருக்க வேண்டும். இப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு அல்லது சர்வதேச ரீதியாக அல்லது ஐநா சபை ஊடாக இவர்கள் கேட்கின்ற போது நீங்கள் கூறுகின்றீர்கள் இந்த தீவு XYZ ஒரு தீவை அவர்கள் கேட்கின்ற போது அவர்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், ஆனால் ஈழத்திலே அதாவது வடகிழக்கில் இருக்கின்ற மக்கள் இப்பொழுது அரசாங்க கட்சியுடன் தான் சோரம் போயிருக்கின்றார்கள், அரசாங்க கட்சியை விரும்புகின்றார்கள், அபிவிருத்தியை விரும்புகின்றார்கள் என்ற நிலைதான் அவர்களுக்கு கூறப்படுகின்றது. ஆகவே அதை அதிலிருந்து நாங்கள் காட்டுவதாக இருந்தால் இந்த இவ்வாறான தேர்தல்கள் மூலம்தான் வெளிக்காட்டலாம். அதை புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எங்கள் உறவுகள் இங்கிருக்கின்றவர்களுக்கு 12 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் அங்கே சென்றிருக்கின்றார்கள். எல்லார் வீட்டுக்கும் யாரோ ஒருவர் புலம்பெயர்ந்த ஆட்கள் இல்லாமல் இப்பொழுது வடகிழக்கிலே இல்லை என்ற நிலைமை வந்துவிட்டது. ஆகவே அவர்களுக்கு ஒரு கடப்பாடு இருக்கின்றது. அவர்கள் எந்த விதத்திலும் உறவினர்களுக்கு அதை தெளிவுபடுத்தி இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் மூலமாக அல்லது நேரடியாக அதற்கான பங்களிப்பை செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அவ்வாறு செய்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் நான் நினைக்கின்றேன். ஆனால் நேரடியாக என்னிடம் இந்த புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் இந்த விடயத்தை எனக்கு கூறவில்லை. அவர்கள் கூற வேண்டிய கடப்பாடும் எனக்கு இல்லை. என்ன காரணம் என்றால், நான் தனிநபர் வேட்பாளராக விரும்பி இதில் வரவில்லை என்பது அவர்களுக்கு தெரியும். அவர்கள் என்னை அழைத்து வந்தவர்கள் மூலமாக அவர்கள் சில கருத்துக்களை அவர்களிடம் தெரிவிக்கலாம் என்று நினைக்கிறேன். நான் அதில் பங்கு பற்றவில்லை.
உங்களை போன்றே சிவாஜிலிங்கம் அவர்கள் அந்த காலத்தில் ஜனாதிபதி வேட்பாளராக இருந்து போட்டியிட்டார், குறிப்பிட்ட அளவு வாக்குகளைத்தான் பெற்றார். அந்த நிலை உங்களுக்கும் வரும் என்று பலர் விமர்சிக்கின்றார்கள். அது தொடர்பாக
இல்லை, அதில் அந்த விமர்சிக்கின்றவர்களுக்கு அது நான் நினைக்கிறேன் அந்த கருத்து புரியவில்லை என்று நினைக்கின்றேன். சிவாஜிலிங்கம் மாத்திரமல்ல, 1978ஆம் ஆண்டு புதிய அரசியல் யாப்பு திருத்தம் கொண்டு வரப்பட்ட போதுதான் அந்த நிறைவேற்று அதிகார என்ற ஜனாதிபதி முறை ஆட்சியிலே இலங்கையிலே வரப்பட்டது. அதில் 1982ஆம் ஆண்டு தான் முதலாவது தேர்தல் இடம்பெற்றது. இப்போ ஒரு 42 வருடங்களுக்கு முதல். அதிலே முதலாவது போட்டியிட்ட ஒரு தமிழர் என்று சொன்னால் எங்கள் குமார் பொன்னம்பலம் ஐயா அவர்கள் சைக்கிளிலே போட்டியிட்டார். சைக்கிள் சின்னத்திலே, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சின்னத்திலே அவர் 1,76,000 வாக்குகளை பெற்றவர். அது தனிநபர் வேட்பாளராக கட்சியோ மக்களோ சொல்லவில்லை, அவர் போட்டியிட்டார். இரண்டாவதாக நீங்கள் கூறுகின்ற எங்கள் சிவாஜிலிங்கம் ஐயா அவர்கள் 2 தேர்தலிலே போட்டியிட்டிருக்கின்றார். ஒரு தேர்தலிலே நான் நினைக்கிறேன் 2010ஆம் ஆண்டு என்று நினைக்கிறேன், அப்படித்தான் நினைக்கிறேன். அதில் 12,656 வாக்கு என்னவோ பெற்றிருந்தார். பிறகு நடந்த தேர்தலிலே 10,000 கிட்ட வாக்குகளை பெற்றிருந்தார். அவரையும் அவரின் கட்சி கூட அவரை நியமிக்கவில்லை. அவர் தானாக ஒரு தமிழன் போட்டியிட வேண்டும் என்று போட்டார். அவருக்கான ஆதரவு தளம் குறைந்திருக்கின்றிருக்கலாம், அல்லது மக்கள் அதை உணராமல் இருந்திருக்கலாம். அது சிவாஜிலிங்கம் ஐயாவின் தேர்தல் போட்டியிட்ட விடயமும் எங்கள் குமார் பொன்னம்பலம் ஐயா ஜனாதிபதி தேர்தல் போட்டியிட்ட விடயமும் அவர்கள் தனி விருப்பப்படி செய்தார்கள். இப்பொழுது இங்கே நான் போட்டியிடுகின்ற விடயம் அல்லது என்னை இந்த போட்டியிட வைத்தவர்களின் நோக்கம் என்னவென்றால், கூட்டாக சிவாஜிலிங்கம் ஐயா தானாக நான் போட்டியிட போறோம் என்று வந்து போட்டியிட்டார். குமார் பொன்னம்பலம் ஐயா நான் போட்டியிட போறேன் என்று சொன்னார். நான் போட்டியிட போறோம் என்று வரவில்லை. நீங்கள் வர வேண்டும் என்று என்னை வலிந்தெடுத்திருக்கின்றார்கள். என்ன காரணம் என்றால், இந்த இந்த என்னை இதில் தெரிவு செய்த அமைப்புகள் ஒரு தமிழ் தேசிய கொள்கையை வைத்து இந்த தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்றால் அவர்களின் பிரச்சாரம் என்பது அதிலே பின்னணியில் இருக்கின்றது, அவர்களின் தெளிவூட்டலும் இருக்கின்றது. ஆகவே மக்கள் அதை ஒன்றுபட்டு இது ஒரு பொது நிகழ்வாக, ஒரு ஒன்றுபட்ட ஒரு சக்தியாக இதை காட்ட வேண்டும். நாங்கள் 15 வருடங்களாக ஏமாந்து விட்டோம், இன்னும் நாங்கள் ஏமாறுவதற்கு தயார் இல்லை என்ற விடயத்தை சர்வதேசத்துக்கு காட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது என்பதை இப்பொழுது உணர்ந்திருக்கின்றார்கள்.
ஆம்ரோர்களே, தனக்கு கிடைக்கப் போகும் வாக்கை வைத்து இந்த பந்தயத்தில் தான் வெல்லப் போவதில்லை என்று தெரியும். ஆனாலும் ஒரு இனத்தின் அடையாளமாக நான் முன்வந்திருக்கின்றேன். தனியாக பாவண்ண அரியநேந்திரம் அவர்களுக்கான வாக்குகளை நான் கேட்கவில்லை, எங்களுடைய இனத்துக்கான வாக்குகளை நான் கேட்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். இது ஜனாதிபதி தேர்தலில் இவ்வாறான ஒரு விடயத்தை கையில் எடுத்தது சரியா? பாராளுமன்ற தேர்தலில் வேண்டுமென்றால் நீங்கள் சொல்லும் இந்த விடயம், மக்கள் ஒருமித்து தமிழர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற விடயம் மக்களின் வாக்குகளுக்கு ஒரு பிரயோசனம் கிடைத்ததாக இருக்கும் என்று உணர்வார்கள். ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் ஏன் இந்த முடிவு என்றதுதானே பலருடைய கேள்வியாக இருக்கின்றது.
அதில் வித்தியாசம் என்னவென்றால், உங்களுக்கு தெரியும், இந்த 1976ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி வட்டுக்கோட்டை தீர்மானத்தை தந்தை செல்வா அவர்கள் எடுத்த போது 1977ஆம் ஆண்டு தான் அந்த தீர்மானத்துக்கான ஒரு அங்கீகாரமாக தொகுதி ரீதியான தேர்தல் இடம்பெற்றது. 23 தொகுதியிலே 23 தலைகளை வைத்து தமிழர் விடுதலை கூட்டணியிலே கட்சி போட்டியிட்ட போது 18 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். அதிலே 3 தொகுதியிலே நாங்கள் இஸ்லாமியர்களை போட்டிருந்தோம். கல்முனை, சம்மாந்துறை, மூதூர். இந்த 3 இஸ்லாமியர்களும் தோற்றிருந்தார்கள். தமிழர்களாக போடப்பட்டதில் கல்குடா தொகுதி எங்களுக்கு தோல்வி அடைந்திருந்தது. கல்குடா தொகுதியில் KW Devanayagam அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். காசியானந்தன் ஐயாவை அண்ணனையும் அடுத்தது ராஜதுரை ஐயாவையும் மட்டக்களப்பிலே 2 கட்சியில் தமிழர் விடுதலை கூட்டணியிலும் இலங்கை தமிழரசு கட்சியிலையும் போட்டியிட்ட போது அது கட்சி செய்த சில பிழை என்று சொல்கிறார்கள். அதிலே காசியானந்தன் அவர்கள் தோற்றிருந்தார், இவர் வென்றிருந்தார். எல்லாம் சேர்த்து நாங்கள் 18 அது ஒரு மக்கள் ஆணையாக அது பார்க்கப்பட்டது. அது ஒரு காலகட்டம். அப்போ அந்த மக்கள் தந்தை செல்வா அவர்கள் அந்த தீர்மானத்தை எடுக்கும் போது உயிரோடு இருந்தார். தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட போது அவர் உயிரோடு இருக்கவில்லை. அவர் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 77ஆம் ஆண்டு அவர் மரணித்து விட்டார். இது ஜூலை மாதம் தான் 21ஆம் தேதி தான் தேர்தல் நடந்தது. அது ஒரு கட்டம். அந்த கட்டத்தில் நீங்கள் கூறுகின்ற போது பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் ஒவ்வொரு மனிதனாக ஒரு தொகுதிக்கு போட்டெடுத்தது. அதற்கு பிறகு இது வந்து அகிம்சை ரீதியான போராட்ட காலத்தில் இறுதித்தன்மையில் ஏற்பட்டது. அதுக்கு பிறகு நீங்கள் 2004 ஏக பிரதிநிதிகளாக அவர்களை வர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு அது மாவட்ட ரீதியான தேர்தல். உண்மையில் உதாரணமாக நாங்கள் சொல்ல போனால் எங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாங்கள் 8 வேட்பாளர்கள். அதுபோன்று இப்போ நான் நினைக்கிறேன் இங்கே 18, யாழ்ப்பாணம், அம்பாறையில் 12, அப்படி வடகிழக்கில் இருக்கிற 8 மாவட்டத்துக்கும் 100க்கு மேற்பட்ட வேட்பாளர்களை நிறுத்தப்பட்டு அதில் 22 பேர் வந்தது என்பது அது பாராளுமன்ற தேர்தலில் அதில் நாங்கள் பெற்ற அனுபவம். அதிலே நாங்கள் ஒரு சாதனையை படைத்திருந்தோம். அது தமிழீழ விடுதலை அது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அதிலே கூறப்பட்டது. நான் இப்போ கூறுவதில் அதில் பிழையில்லை என்று நினைக்கின்றேன். அதாவது அந்த காலம் அந்த சூழல் அதிலே ஒரு மக்கள் சக்தியை நாங்கள் பெற்றிருந்தோம். இந்த இரண்டும் பேரும் நீங்கள் கூறியது போது பாராளுமன்ற தேர்தலின் மூலமாக தன்னை மேன்மைப்படுத்தி நான் 2004 ஆண்டு நான் கேட்டனால் எனக்கு வாக்களியுங்கள். ஏனென்றால் இந்த வீதாசார தேர்தலில் ஒரு முறை இருக்கின்றது. முதல் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். கட்சியிலே பெறுகின்ற வாக்கிலிருந்து தான் அதுக்கு வெல்ல வேண்டுமானால் ஒவ்வொருவரும் தன்னை மேன்மைப்படுத்தி எல்லாரும் பிரச்சாரம் செய்து எடுக்கின்ற தேர்தல் தான் இந்த 2 முறையும் நடந்தது, ஒரு தொகுதி ரீதியாகவும் அந்த ரீதியாகவும். இப்பொழுது இந்த ராஜதந்திர ரீதியான போராட்டம் அல்லது செயல்பாடு சென்றதுக்கு பிறகு நாங்கள் எந்த ஒரு கணிப்பீடும் இதுவரை எடுக்கவில்லை. இப்போ 15 வருடங்களாக நாங்கள் அந்த கணிப்பீட்டுக்கு செல்லவும் இல்லை. இந்த கணிப்பீட்டை இப்பொழுது இதிலே பார்க்கின்றது என்னவென்றால் ஒரு தலையை வைத்து எல்லாரும் அந்த தலைக்கு வாக்களிப்பது, அதுதான் இந்த பொது வேட்பாளர் விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதில் நான் தனிநபரை முதன்மைப்படுத்த கேட்க முடியாது. என்னவென்றால் நாங்கள் ஜனாதிபதியாக வருவோம் என்றால் தான் நான் சொல்லலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம், பொருளாதாரத்தை மீட்கலாம், இனப்பிரச்சனையை தீர்க்கலாம், சுய நிர்ணய உரிமையை தரலாம், எனக்கு வாக்களியுங்கள் என்று நான் அது கூறவில்லை.
இது எல்லாருக்கும் தெரியும். ஒரு தமிழன் ஜனாதிபதியாக இலங்கையில் வருவதென்றால் அது செவ்வாய் கிரகத்துக்கு நாங்கள் போய் வருவதற்கு சமன். ஆகவே அது வராது என்றும் தெரியும். ஆனால் இந்த தேர்தலில் நாங்கள் எவ்வாறு கையாள வேண்டும்? இப்ப எங்கள் இனப்பிரச்சனையை இப்பொழுது நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பொது வேட்பாளரை போட்டதற்கு பிறகுதான் ஜனாதிபதி இப்பொழுது கடிதம் எழுதியிருக்கிறார், எங்கள் பொது கட்டமைப்புக்கு வந்திருக்கிறார் என்று நான் நேற்று செய்தியிலே பார்த்திருந்தேன். ஆகவே இந்த பொது வேட்பாளரின் தாக்கம் என்பது அவர்களுக்கு இப்பொழுது ஒரு காய்ச்சல் பிடிச்சிருக்கின்றது, ஒரு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த பொது வேட்பாளருக்கு எதிராக இருக்கின்ற எங்கள் தமிழ் தேசிய கட்சியில் இருக்கின்ற சில அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கும் காய்ச்சல் பிடிச்சிருக்கின்றது. அவர்களும் அதை முகநிலையில் அவர்கள் மனோநிலையிலே மாற்றம் ஏற்பட்டு பல கருத்துக்களை கூறுகின்றார்கள். ஆகவே நீங்கள் கூறுகின்ற அந்த பாராளுமன்ற தேர்தலில் தன்னை முதன்மைப்படுத்தி அதை செய்வோம் என்று அது நம்பிக்கையின் அடிப்படையில் வாக்களிப்பது என்பதும், இது தன்னை முதன்மைப்படுத்தி இது வாக்களித்தாலும் இவர் வரமாட்டார் என்பது எல்லாருக்கும் தெரியும். பாரத வகுப்பு இருந்து வடசுற அச்சமா வரைக்கும் தெரியும் நான் வரமாட்டேன் என்று. ஆனால் இந்த தேவை இருக்கின்றது என்னவென்றால் நாங்கள் இன ரீதியாக சிந்திக்க வேண்டும், ஒரு இனப்பற்றுடன் சிந்திக்க வேண்டும். எங்கள் விடுதலை போராட்டத்தில் நாங்கள் போராடி இருக்கின்றோம், இன்னும் தீர்வு கிடைக்கவில்லை என்பதை சிந்திக்க வேண்டும். இதன் மூலமாக வெளிக்காட்டுகின்ற போது பல மாற்றங்கள் வரலாம். இப்பொழுது 9வது ஜனாதிபதியாக இந்த ஆறு ஒரு பெரும்பான்மை மகன் ஒருவர் வரப்போகிறார், ஒரு பௌத்த சிங்கள பேரினவாதம் அல்லது ஒருவர் தான் வரப்போகிறார். அவருக்கும் ஒரு செய்தி இருக்கின்றது என்னவென்றால், எங்கள் ஏனைய ஜனாதிபதிகள் உண்மையிலே ஒரு தவறு விட்டிருக்கின்றார்கள், அந்த தவறுக்காக எங்களுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கின்றார்கள் வடகிழக்கு மக்கள் அவர்கள் எங்களுக்கு. ஆகவே நாங்கள் இனியும் அவர்களை விட்டு வைக்க முடியாது, இனியாவது அவர்கள் உள்வாங்கி ஒரு தீர்வு கொடுக்க வேண்டும் என்ற செய்தியும் இதில் இருக்கின்றது. ஆகவே இந்த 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 விடயங்களை சிந்தித்துதான் நாங்கள் கேட்கின்றோம், இந்த வாக்களிக்க வேண்டும் என்று. நிச்சயமாக அரியநேத்திரன் என்ற பெயருக்கு வாக்களிக்க வேண்டாம். அரியநேத்திரனோட பலருக்கு கோபம் இருக்கலாம். ஒரு மனிதன் என்றால் எல்லாம் இருக்கும், கோபம் இருக்கும், பகை இருக்கும், சேறு பூசுவார்கள், அதெல்லாம் தாண்டித்தான் நாங்கள் இருக்கிறோம். ஆகவே அந்த பேரை விட்டு விடுங்க. அதில் இருக்கின்ற சங்கு சின்னமும் பேர் இருக்கும், அரியநேத்திரன் என்ற பேர் வாக்குச்சீட்டில் வரத்தான் வேணும். ஆனால் அந்த பேருக்கு இல்லை, அந்த சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். நீங்கள் அளிக்கிற வாக்கு உங்கள் இனத்துக்கான வாக்கு. அதுக்காக தான் நாங்கள் அந்த பிரச்சாரம் செய்கிறோம். நமக்காக நாம் என்ற தான் எங்கள் பிரச்சாரத்தில் நோக்கமும். அது அந்த பேரை தான் நாங்கள் வைத்திருக்கின்றோம். நமக்காக நாம் என்று, எனக்காக நான் என்று நான் வைக்கவில்லை, நமக்காக நாம் என்று என்ன செய்ய வேண்டாம், எல்லாருக்காகவும் நாங்கள் வாக்களிக்க வேண்டும். நாங்கள் நாங்களாக வாழ்வதற்கும் தமிழர் தமிழராக வாழ்வதற்கும் தான் இந்த திட்டம். இந்த ஒரு திட்டம். இது வெற்றி வரலாம், தோல்வி வரலாம். ஆனால் அந்த போராட்டமோ அந்த அந்த விடயம் இருக்கிறது என்பதை காட்ட வேண்டும். அதுதான் உண்மை.
நீங்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டீர்கள். உங்களை எதிர்க்கும் தமிழ் தலைவர்களுக்கு என்ன சொல்ல போகின்றீர்கள்?
இல்லை, எங்களை எதிர்க்கும் நான் எதிர்க்கின்ற அல்லது எதிர்க்கின்றவர்கள் எல்லோரும் நண்பர்கள். அது முதலாவது. அவர்கள் என்னை தனி மனிதனாக இருப்பதை விட அவர்கள் சில கொள்கைகள் அவர்களுக்கும் இருக்கலாம்.
பொது வேட்பாளர் வேண்டாம்.
பொது வேட்பாளர் வேண்டாம் என்றதுக்காக என்னை வைக்க அவர்கள் சிலர் நீங்கள் கூறுகின்ற போது அந்த பொது வேட்பாளர் என்று பார்க்கவில்லை, என்னை எனக்கு சேறு பூசி பொது வேட்பாளர் இருக்கிறதை எடுக்கலாம் என்று இருக்கிறார். நான் கூறுகின்றேன், நீங்கள் எதையும் செய்யுங்கள், ஜனநாயக உரிமை இருக்கின்றது, ஒரு அரசியல்வாதிக்கு எதையும் கதைக்கலாம். ஆனால் நீங்கள் ஒன்று சிந்திக்க வேண்டும் என்னவென்றால், சரி எனக்கு சேறு பூசுகின்றீர்கள் அல்லது நான் பொது வேட்பாளராக இல்லை, நீங்கள் யாரை ஆதரிக்கப் போகின்றீர்கள்? இதுவரையில் நீங்கள் சொல்லவில்லை. ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கக்கூடிய ranil wickremesinghe வை ஆதரிக்கப் போகின்றீர்களா? அல்லது 1000 பான்சாலைகளை கட்டி வடகிழக்கு எல்லாம் இன்னும் பான்சாலை கட்டுவதற்காக sajith premadasa வை ஆதரிக்கப் போகின்றீர்களா? அல்லது அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வடகிழக்கை பிரித்து 2006ஆம் ஆண்டு வழக்கு போட்ட கட்சியிலே இருந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை ஆதரிக்கப் போகின்றீர்களா? நான்காவதாக இருக்கின்ற நாமல் ராஜபக்ச அவர்கள் வடகிழக்கை பிரிக்கப் போகின்றோம், நான் அதை செய்ய மாட்டோம் என்று இனவாதம் பேசுகின்ற அவரை ஆதரிக்கப் போகின்றீர்களா? சொல்லுங்கள், யாரை ஆதரிக்க வேண்டும்? மக்களுக்கு சொல்ல வேண்டும். மக்களுக்கு சொல்லாமல் பொது வேட்பாளரை எதிர்க்கின்றோம் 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 என்று சொன்னால் மக்களுக்கு என்ன சொல்ல போகின்றீர்கள்? ஆகவே ஒரு பொறுப்பு வாய்ந்தவர்கள் அவ்வாறு கதைத்தாலும் கூட நிச்சயமாக உங்கள் மனநிலையை மாற்றுங்கள். இது ஒரு தேசிய கடமை என்பதை தமிழ் தலைவர்கள் எதிர்த்து நிற்கின்றவர்கள் இன்னும் காலம் இருக்கின்றது, இன்னும் 25 நாட்கள் உங்களுக்கு இருக்கின்றது சந்தர்ப்பம் சிந்திப்பதற்கு. சிந்தித்து நீங்கள் வாக்களியுங்கள். அதுதான் நான் சொல்ல வேண்டிய விடயம்.
இவ்வாறு தமிழ் பொது வேட்பாளருடைய கருத்துக்கள் இருக்கின்றது. நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு முதல் முறை சரியான ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார் என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம். ஏன் அவர் இந்த அடையாளத்தோடு நிற்கின்றார், ஏன் இந்த களத்தில் இறங்கி இருக்கின்றார், தோல்வி வரும் என்று தெரிந்தாலும் ஏன் இறங்கி இருக்கின்றார் என்பதை அவரே சொல்லியிருக்கின்றார். இது மக்களுடைய தீர்ப்பே மகேசன் தீர்ப்பாக இருக்கின்றது. அபிவிருத்தி வேண்டுமா, இனத்தின் அடையாளம் வேண்டுமா, இனத்தின் அடையாளத்தோடு அபிவிருத்தி வேண்டுமா, எல்லாமே மக்களுடைய கையில் தான் இருக்கின்றது. இதுவரை நேரமும் எங்களோடு இணைந்து உங்களுடைய பதில்களை வழங்கியமைக்கு tubetamil தமிழ்கொடி குழுமம் சார்பாக உங்களுக்கு நன்றிகள்.
வணக்கம், நன்றி.
மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.